நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 19, 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாகவே தான் இருக்க போகிறது. வாழ்க்கையில் இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பலவிதமான தடைகள்லாம் இன்றைக்கி நிச்சயமாக நீங்கும். உங்கள் மனசு இதுவரைக்கும் ஒரு தெளிவில்லாத நிலைமையில் இருந்தாலும் கூட ஒரு தெளிவான எண்ணங்கள் இன்றைக்கி நிச்சயமாக இருக்கும். ஒரு நேர்மறையான சிந்தனைகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். மனசில் இதுவரை இருந்து வந்த சஞ்சலங்கள் ஓடி போயிடும். மனசு ஒரு வகையில் புது பொலிவோடு புத்துணர்ச்சியோடு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சரிங்களா? கன்னிராசிக்கு காதல் விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த கொஞ்சம் கசப்பான விஷயங்கள் கூட மாறி நான் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான எண்ணங்களும் ஓட்டங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நபர்களுமே உங்களுக்கு நிச்சயமாக அமைவாங்க. காதல் அமைப்புகளில் இதுவரை இருந்த தடைகள்லாம் ஓடி போயிடும். திருமண விஷயங்களில் இருந்த தடைகளுக்கு மாற்றாக நல்ல வரன் அமையும். சரிங்களா? உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமண வைபோகம்லாம் நடந்து முடியும். தொழில் விஷயங்களில் உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தொழில் போட்டியாளருக்கு இடையே இருக்கக்கூடிய எதிரித்தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். எதிரிகளே உங்களுக்கு உதவுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல்கள்லாம் இப்போ ஏற்பட்டுட்டு இருக்குது. தொழில் விஷயங்களில் புது புது கஸ்டமர்களை நீங்கள் ஈர்ப்பீங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் வரும். வருமானத்தின் அடிப்படையில் உங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு உயர்வான இடத்துல நீங்கள் இருப்பீங்க. உங்களை எல்லாருமே மதிப்பாங்க, கௌரவமாக உங்களை நடத்துவாங்க. இன்னும் சில பேருக்கு கௌரவமான பதவிகளும் போஸ்டிங்கும் கிடைக்கும். சரிங்களா? 4 பேர் உங்கள் பேரை சொல்லும்போது அந்த மனிதர் நல்ல மனிதர், ஒரு உயர்வான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை உங்களால் நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி உண்டாகும். சரிங்களா? குடும்பத்திலையும் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே இன்றைக்கி உட்கார்ந்து அமர்ந்து பேசும் பொழுது நிச்சயமாக அது சரியாகும், மனசு தெளிவாகும். ஸோ குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு தேவையான கொடுப்பினை செஞ்சுட்டு வரும்பொழுது கன்னிராசிக்கு ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி அமையும். நன்றி.